ஒரு நபர் ஒருவர் ஒன்றுக்கு மேற்பட்ட ஊர்களில் தொழில் நடத்தி வர்றாரு அப்படின்னா, அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட ஊர்களில், அதாவது ஒவ்வொரு ஊர்களிலும் தன்னோட வருமான வரியை செலுத்த வேண்டுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட ஊர்களில் தொழில் நடத்தி வரும் நபர் அந்த ஒவ்வொரு ஊர்களிலும் தன்னோட வருமான வரியை செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது அந்த தொழிலோட தலைமை அலுவலகம் எங்கே இருக்கோ, அதாவது ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அந்த ஊரில் மட்டும் அவரோட வருமான வரியை செலுத்தினால் போதும். அந்த ஹெட் ஆஃபீஸோட பிரான்ச் ஆஃபீஸ் வெவ்வேறு ஊர்களில் இருந்தாலும் அந்தந்த ஊர்களில் வருமான வரியை செலுத்த வேண்டியதில்லை. அந்த வெவ்வேறு ஊர்களில் இருக்கிற லாபத்தை கணக்கில் கொண்டு ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கே இருக்கிற வருமான வரி அலுவலகத்தில் லாபத்தை கணக்கிட்டு அந்த ஊர்லேயே செலுத்தினால் போதும். இந்தியா முழுமைக்கும் வருமான வரி சட்டம் ஒன்று தான். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து சென்னையில் ஹெட் ஆஃபீஸ், அவர் தொழில் நடத்தி வர்றதோட ஹெட் ஆஃபீஸை வந்து பதிஞ்சு வச்சுருக்கிறாரு. திருச்சி மதுரையில் அவரோட பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா, திருச்சி மதுரை அந்த பிரான்ச் ஆஃபீஸில் எவ்வளோ லாபம் வருதோ அது எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்து சென்னையில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸில் வர்ற வருமானத்தையும் திருச்சி மதுரையில் வர்ற வருமானம் அதோட லாபத்தையும் கணக்கிட்டு சென்னையில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸ்லேயே வந்து அவரோட வருமான வரியை செலுத்தினால் போதும். ஒரு நபருக்கு இந்தியா முழுமைக்கும் ஒரே ஒரு வருமான வரி கணக்கு தான் இருக்க வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்டு கணக்கு இருந்தது அப்படின்னா, அதாவது வருமான வரி கணக்கானது இருந்தது அப்படின்னா அது தண்டனைக்குரிய குற்றம்.